நேயர்கள் அனைவருக்கும் கூலி திரைப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடித்த கூலி திரைப்படம் வரும் ஆகஸ்ட் 14ஆம் திகதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் உள்ள நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் ரஜினிகாந்த், கூலி படத்திற்கு இயற்கையாகவே எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. அதற்கு முக்கியமான காரணம் கலாநிதி மாறன் அடுத்து லோகேஷ் கனகராஜுடன் நான் இணைந்தது. அனிருத்தின் 3 பாடல்கள் எல்லாமே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. லோகேஷ் கனகராஜ் 2 மணி நேர இன்டர்வியூ கொடுத்தார். அதை முதலில் நின்னுக்கிட்டு பார்த்து உட்கார்ந்து பார்த்தேன். அப்புறம் படுத்துக்கிட்டு கேட்டேன், தூங்கிட்டு கேட்டேன், தூங்கி எழுந்து கேட்டேன். போய்கிட்டே இருக்கி. ரொம்ப டேலண்ட், ரொம்ப டேலண்ட். என்னிடம் 5 வருஷமா இன்டர்வியூ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முடியாதுன்னு சொல்லிட்டேன். கொடுத்தா முடிஞ்சது. நடன இயக்குனர் சாண்டி என்னிடம் வந்து கலக்கிடலாம் சார் என சொன்னார். நான் அவரிடம், இங்க பாருங்க சார், இது 1950 மாடல், நிறைய ஓடிருக்கு, நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் மாத்திருக்கு என சொன்னேன். அதெல்லாம் மீறி ஆட என்னை வைத்திருக்கிறார். அனிருத் பத்தி எவ்வளவு சொல்லியிருக்கேன். ஒருத்தர் இந்த வயசிலேயே அமைதி தேடி இமயமலை போறார்னு சொன்னா எப்படிப்பட்ட ஆளு பாருங்க. நானே 45 46 வயசிலே தான் இமயமலை போனேன். அனிருத் இந்தியாவின் ராக் ஸ்டார். லோகேஷிடம் கன்னடம் பேன் இந்தியா போகுது, தெலுங்கு பேன் இந்தியா போகுது, என்ன எண்ணுவீங்கன்னு தெரியாது. இந்த படம் பேன் இந்தியா பண்ணுங்கன்னு சொன்னேன். ரிலீஸ் தேதியே நீங்க. நான் லோகேஷ் கிட்ட கதை சொல்லுங்கன்னு சொன்னேன். நான் கமல் ரசிகர் என சொன்னார். நான் கதையை சொல்ல சொன்னா கமல் ரசிகர் என்று சொல்கிறார் லோகேஷ். வந்து கதை சொன்னார். Out and out villain character. எனக்கு பயங்கர சந்தோஷம். நின்னுக்கிட்டு அடிக்கலாம், நடித்துக்கிட்டு அடிக்கலாம். ஒரு மாதம் கழிந்து வந்தார். சார், அது நிறைய ஆர்டிஸ்ட் அப்படின்னு இந்த கதையை சொன்னார். இதில் மட்டும் கம்மியான ஆர்டிஸ்ட் மாதிரி. முதலில் இந்த படத்துக்கு தேவானு பேர் வைத்திருந்தோம். இவ்வாறாக கூலி திரைப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.